ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், நூறு ஆண்டிற்கு பிறகு மிக கொடூரமான ஆபத்தான அமாவாசையானது வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரப்போகிறது. பொதுவாகவே சில விஷயங்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது அமாவாசை வந்தாவே இவளுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கோ அப்படின்னு ஒரு சில பழமொழியானது சொல்லப்படுவதை நம்ம கேட்டிருப்போங்க. காரணம் என்னன்னா, உண்மையாலுமே இந்த அமாவாசைக்கும் மனிதனுடைய மன நலத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில தொடர்புகளானது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அமாவாசை நாட்கள்ல மனிதனுடைய மூளையில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளானது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு நாள்ல நம்மளால பார்த்தீங்கன்னா எந்த வித முடிவையும் தெளிவாக எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால் அந்த கடவுள்கிட்ட தானே நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வகையில தான் இந்த ஒரு ஆபத்தான நாள்ல இருந்து தப்பிப்பதற்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற அமாவாசை நாட்கள்ல நிறைய கோவில் வழிபாடுகள் நம்ம செய்து கொண்டு இருக்கோங்க. அமாவாசை நாள் என்று சொன்னாலேயே அனைத்து கோவில்களிலுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே செய்யப்பட்டு தாங்க இருக்கிறது. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு ஆபத்தான அமாவாசையில இருந்து நம்மளை நாம தற்காத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் பார்த்தீங்கன்னா எளிமையான ஒரு பூஜையை நம்முடைய வீட்டில் இரவு நேரத்தில் நம்ம செஞ்சுட்டு வரலாம். ஏன்னா அமாவாசை நாளில் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில சூட்சும அலைகளானது அதிகமாக இருக்குங்க. ஸோ அந்த நேரத்தில் நாம் இந்த பூஜைகளை செய்யும்போது நமக்கு அதீதமான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதனை தொடர்ந்து கிராம்பு, இந்த மூன்று பொருட்கள் இருந்தாவே போதுங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலக்கி நல்ல ஒரு நேர்மறையான சக்தியை ஏற்படுத்தி கொள்ளலாம். கண் திருஷ்டிகள் இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே ஒருத்தருடைய வாழ்க்கையில கண் திருஷ்டி ஏற்பட்டு விட்டாலேயே போதுங்க, அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்து முடிக்கவே முடியாதுங்க. நல்லாவே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளை யாரோ உனக்கு என்னப்பா நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது சில சங்கடங்களும் பிரச்சனைகளும் நோய்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொண்டே இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் நான் வருகின்ற அமாவாசையானது நமக்கு அமைய போகிறது. அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், ஒருத்தருடைய கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
கல்லில் நாம் தப்பிச்சுக்கலாம், ஆனால் ஒருத்தருடைய பார்வையால் நம்மளால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த கண் திருஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா பவர் இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட கண் திருஷ்டிகள் நம்முடைய வீட்டில் இருந்தால் அதையும் நாம் போக்கிக் கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாகத்தான் வருகின்ற அமாவாசை அமைஞ்சிருக்கு. எனவே இந்த மூன்று பொருட்களை வைத்து எப்படி பரிகாரம் செய்யணும், மேலும் அந்த நாட்களில் நம்ம என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது இந்த தை மாதத்துடைய இறுதி வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளிலேயே பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியும் சேர்ந்து வந்திருக்கு. பொதுவாகவே மூன்று அமாவாசை நாட்கள் கட்டாயமாக நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் தை அமாவாசையும் அதில் ஒன்றுங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று அமாவாசை நாட்களில் நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்து கொண்டாவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இந்த நாளில் சரியாக இரவு நேரத்தில் ஒரு எட்டு மணிக்கு மேலே என்ன பூஜையை செஞ்சு நம்முடைய கண் திருஷ்டியை நம்ம போக்கிக் கொள்ள போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு கண்ணாடி பவுலை முத எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு கண்ணாடி கிளாஸ். கண்ணாடி கிளாஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆப்டாக இருக்கும். ஸோ கண்ணாடி கிளாஸை எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கொட்டிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு அந்த கல்லுப்பை அந்த கண்ணாடி கிளாஸில் முத போட்டுருங்க. பிறகு அதன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து சரியாக நாலு இருந்தால் போதுங்க. கிராம்பு இருக்கு இல்லையா, அந்த கிராம்பையும் அந்த கல்லுப்பில் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அந்த பழத்தை இரண்டாக பிளந்து அதில் ஒரு பீஸை மட்டும், அதாவது ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அந்த கல்லுப்பில் போட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா பிறகு அந்த கண்ணாடி பவுலில் ஒரு முக்காவாசி அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிரப்பிக்கோங்க. பிறகு ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு அதில் சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம தீபம் ஏற்றக்கூடிய பஞ்சு திரி இருக்கு இல்லையா, அந்த திரியை நல்லா எண்ணெயில் முக்கிட்டு அதன் பிறகு அந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் அந்த ஓட்டை போட்டிருப்போம் இல்லையா, அதன் வழியாக பார்த்தீங்கன்னா அந்த திரியை விட்டுட்டு பிறகு இந்த திரியை பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து அந்த கண்ணாடி பவுலில் வச்சுடுங்க. ஏன்னா எப்படிங்க தண்ணி இருக்குது, எப்படிங்க எரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் எரிஞ்சால் கூட போதுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா இதற்கு பவர் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. அந்த எண்ணெய் பிடிப்பு இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தீபமானது அணையாமல் எரியும். ஸோ இந்த மாதிரி எளிமையாக பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் ஏற்றிட்டு இந்த கண்ணாடி கிளாஸை பைய எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு வந்தாவே போதுங்க, உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அந்த திருஷ்டிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தியை ஈர்த்து நல்ல சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டது தான் எலுமிச்சை பழம். ஸோ அப்படியே அந்த எலுமிச்சை பழத்தோடு சேர்த்து இப்படி நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு அருமையான பலன்களானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லுப்பு எப்படி தண்ணீரில் கரையுதோ அதே போல் நம்முடைய கஷ்டங்களும் கண் திருஷ்டிகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா கரைந்து போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகங்க. ஸோ இந்த பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் வீட்டுக்கு வெளியவே இந்த கிளாஸ் அப்படியே வச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாங்க. அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை எழுந்து நீங்கள் அந்த கண்ணாடி கிளாஸில் இருந்துச்சு இல்லையா சில பொருட்கள்லாம், அதாவது கல்லுப்பு கல்லுப்பு கரைஞ்சிரும், அதை விட்டுருங்க. எலுமிச்சை பழம், கிராம்பு இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து யாருடைய காலும் படாத வகையில் ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊற்றி விட்டுருங்க. பிறகு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ எளிமைங்க. இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக கண் திருஷ்டிகள் போக்குவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. அதன் பிறகு இந்த பூஜைகள் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு தொழிலில் நீங்கள் ஏதாவது சின்னதாக மாற்றத்தை கொண்டுட்டு வாங்க. அதே போல் என்ன விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் ரொம்பவே மனதில் கவலையோடு இருக்கீங்களோ அந்த விஷயத்த மீண்டும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அந்த விஷயங்களில் சக்ஸஸ் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. ஒரு சிலருக்கு நல்லா தொழிலில் நல்ல லாபம் கிடைச்சிட்டே இருந்திருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொடர்ந்து நஷ்டங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க கண் திருஷ்டி மட்டும் தாங்க காரணம். அது மட்டும் கிடையாதுங்க, வீடுகளில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்களும் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு தடைகளானது வந்து அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்காம போயிடுங்க. அப்படியே சில சுப நிகழ்ச்சிகள் நமக்கு அமைஞ்சாலுமே இடையில ஏதாவது இடையூறுகளானது ஏற்படும். இதுக்கெல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், அதாவது கண் திருஷ்டிகள் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஸோ இப்படிப்பட்ட கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக அமாவாசை திதியானது அமைஞ்சிருக்கு. சரியாக இரவு எட்டு மணிக்கு மேலே ரொம்பவே சிம்பிளாக இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் நீங்கி நல்லது நடப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். மேலும் பொதுவாகவே ஆன்மீகவாதிகள் பௌர்ணமி மற்றும் அமாவாசையில மனிதனுடைய மனநிலையில சில வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்றாங்க. அதுவும் இந்த பௌர்ணமி நாளை விட அமாவாசை நாள்ல தான் மனிதர்களுடைய மனநிலை அதிகமாக பாதிக்கப்படுவதாக சொல்றாங்க. இதற்காகத்தான் பரிகார பூஜைகள், வேண்டுதல்கள் மற்றும் ஆன்மீக செயல்பாடுகள் என ஆன்மீக வழியில இதற்கான தீர்வுகள் நிறைய இருப்பதாக சொல்றாங்க. மேலும் இந்த நாட்கள்ல புதிய செயல்களில் ஈடுபடுவது, பொருட்களை வாங்குவது, விற்பதை நம்ம தவிர்த்திடணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல இருந்து இரண்டு நாட்கள் முன்னர் இல்லைன்னா அதற்கு பின்னர் வரக்கூடிய இரண்டு நாட்கள்ல முக்கிய வேலைகள்ல நம்ம ஈடுபடலாம். பொதுவாகவே பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களின் மத்தியில ஆன்மீக பூஜை இல்லைன்னா பக்தி செயல்களில் ஈடுபடுதல் நல்லதாக இருக்க கொடுங்க. அதனால தான் பெரும்பாலும் இந்த நாட்கள்ல கோவில்கள்ல பூஜைகள் செய்கின்றார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசை நாள் அப்படிங்கிறது பேய் பிசாசு போன்ற தீய சக்திகளுக்கு உகந்த நாளாகவும், ஆகையால தான் இந்த நாட்கள்ல எதிர்வினை சக்திகளுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த நாட்கள்ல எந்த காரியங்கள்லையும் நாம ஈடுபட வேண்டாம், அது நமக்கு முழுமையான சீரிய பயனை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
மேலும் தீய சக்திகளுக்கு உகந்த இந்த நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய, அதாவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் அந்த கடவுளை நினைத்து நம்ம வழிபாடு செய்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு அமையுங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் வந்திருக்குங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பான நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல் இந்த நாளை தவற விட்டுட்டீங்கன்னா இன்னும் பல ஆண்டு காலங்கள் நீங்கள் காத்திருக்கணுங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த அருமையான நாளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கண் திருஷ்டியை போக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.